ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மலையில் இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமமான வடக்கவுச்சி கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற மலைப்பயிர்கள் சாகுபடி பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம Mooligainthozhan YouTube சேனலில் வந்து நம்ம பேஷன் ஃப்ரூட்டுன்ற ஒரு அற்புதமான ஒரு நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் நிறைஞ்ச ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ தொகுப்பில். அது செடி எப்படி இருக்குது, அதனுடைய காய்கள் எப்படி இருக்கும், பழம் எப்படி இருக்கும், அதை பற்றி விலாவரியாக உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பில் சொல்லலான்ட்டு இருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் Mooligainthozhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கக்கூடிய சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைச்சிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பேஷன் ஃப்ரூட்டோடைய செடியோடைய இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெத்தலை இலை மாதிரி இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூளம் வடிவில் இருக்கும். ஒரு 3 விரலை விரித்தா எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பேஷன் ஃப்ரூட். இது வந்து இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட்னாலே நார்மலாக புளிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடைக்கானல் வெரைட்டி அண்டு மூணாறில் கிடைக்கக்கூடிய இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்வீட்டான வெரைட்டி. பேஷன் ஃப்ரூட்லேயே ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னா அது இந்த வெரைட்டியை தான் சொல்லணும். இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடைக்கானலில் வடகவுஞ்சி கிராமத்தில் எடுத்துகிட்ருக்கோம். இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கை அகலத்துக்கு வெத்தலை மாதிரியே ஒரு ஷேப்பில் இருக்கக்கூடியது, நல்லா திக்கான இலையாக இருக்குது. இதிலே கூட ஏதாச்சும் நம்ம பிரசாதம் வச்சு சாப்பிட்லாம் போல், அந்தளவுக்கு நல்லா பெரிய இலையாக இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டோடைய பொட்டானிக்கல் நேம் வந்து பார்த்திங்கன்னா பேசிஃப்ளோரா லிகுலாரிஸ் இதனுடைய பொட்டானிக்கல் நேமு. இது வந்து பார்த்திங்கன்னா பாசிஃப்ளோரேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்ததுங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டில் ஏற்கனவே நான் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளடங்கியிருக்குன்னு சொன்னேன். இந்த பேஷன் ஃப்ரூட்டில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா vitamin A, beta carotene, thiamine, riboflavin, vitamin B6, B12 போன்ற எண்ணற்ற வேதியியல் சத்துக்கள் நிறையவே காணப்படுதுங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய ஃபைபர் அதிகமாக இருக்குது. அண்டு இது diabetic patient, sugar patient, blood pressure இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட்டும் கூட. இந்த ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேர் லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு பேஷன் ஃப்ரூட் வெரைட்டினா அது இந்த ஸ்வீட் கிராண்டில்லா தான் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பான பேஷன் ஃப்ரூட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல, அரிதாகவே கிடைக்குது. முக்கியமாக வந்து கொடைக்கானலுக்கே ஒரு பூர்வீக ரகமாக இருக்குது. கொடைக்கானலில் அநேக மலை கிராமங்களில் எல்லார் வீட்லேயும் இந்த பேஷன் ஃப்ரூட்டை பார்க்கலாம். இது பயிராகவும் செய்கிறாங்க, வீடுகள்லேயும் வளர்க்குறாங்க. இது பார்த்திங்கன்னா விதை மூலமாக தான் இனப்பெருக்கம் பண்ணுறாங்க. இந்த பழம் வந்து பழுத்துட்டு இங்கே மலையில் வந்து அணில் ஏதாச்சும் சாப்பிட்டுச்சுனாக்கா சாப்பிட்ட அந்த பழத்துலேருந்து விழக்கூடிய விதைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்றா முளைச்சி அது களையாகவே இருக்குது. அந்த செடிகளை பிடிங்கிட்டு வந்து இவங்க வந்து இந்த சைடு பெரும்பள்ளம், இந்த பக்கம் சோளப்பட்டி, இந்த மாதிரியான மலை கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவகேடோ மாதிரியான உயரமாக போகக்கூடிய மரங்கள் வச்சுருக்காங்க. அந்த மரங்களில் ஏற்றி விட்றாங்க. சிலர் வந்து இந்த பக்கம் வடகஞ்சி பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பந்தல் போட்டு பந்தல்லையே விவசாயம் பண்ணுறாங்க இந்த பேஷன் ஃப்ரூட்டு. இந்த பேஷன் ஃப்ரூட்டோடைய காய்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டோடைய காய். இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண கமலம் பூக்கள் மாதிரி ஒத்துருக்கும். இப்போதைக்கு இந்த செடியில் வந்து பூக்கள் இல்லை, அதனால் நான் காமிக்கல. ஆனால் நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் வந்து இது வந்து நல்லா ஆரஞ்சு நிறமாக ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம பிடுங்கி நம்ம சாப்பிட்லாம். நார்மலாக மற்ற பேஷன் ஃப்ரூட்டெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி இந்த தோல் இருக்குல்லவா, இது வந்து கடினமாக இருக்கும். இதை கத்தியால் கட் பண்ணி தான் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து கையிலேயே வந்து நகத்தையே போட்டு நசுக்கி அப்படியே உரித்து உள்ளே இருக்க சதப்பத்தை எடுத்து சாப்பிட்லாம். நார்மலாக இருக்கக்கூடிய பேஷன் ஃப்ரூட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து பல்ப்பு உள்ளே இருக்கக்கூடிய பல்ப் வந்து ஒயிட் கலரில் இருக்கும் அண்டு ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக கிடைக்கக்கூடிய yellow and red passion fruit, அந்த தோல் வரக்கூடிய பேஷன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்ப் வந்து ஒரு ஆரஞ்சு கலந்த எல்லோவில் இருக்கும். அண்டு அது வந்து ரொம்பவுமே வந்து அசிடிக்காகவும் இருக்கும். அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக விட்டமின் சி அதிகமாக காணப்படுது. இது நம்ம சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மலச்சிக்கல் போன்ற தொந்தரவும் நீங்குது. அண்டு வந்து இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி இம்யூனிட்டியை மேம்படுத்துறதுக்கு நல்லா ஆக்ட் ஆகுது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு அப்ரோடியாசிக்ன்ற வகையில்
ஒரு நல்ல ஆண்மை பெருக்கி மருந்தாகவும் இருந்துகிட்ருக்குது.
ஸோ அந்த அளவுக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டில் கொட்டி கிடக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட்டு. இது வந்து மலை கல்யாண முருங்கையில் வந்து ஏறிட்டு இருக்குது. இது ஒரு பெரிய கொடி ஒன்று வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே ஆக்குப்பை பண்ணியிருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அப்படியே அந்த அவகாடோ மரத்தை கூட பிடிச்சி அப்படியே ஃபுல்லாகவுமே எல்லா ஏரியாவையுமே கவர் பண்ணியிருக்கு இந்த ஒரு பேஷன் ஃப்ரூட் கொடி.
அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டு கொடி இப்படி தான் இருக்கும். அடியில் வந்து ஒரு வெல்வெட் போல் துளிர் வர இடம் வந்து வெல்வெட் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். இலை வந்து துளிர் இலை வந்து கரும் பச்சை நிறமாகவும், பிறகு அது வந்து வெண்மை நிறமாக மாறி இளம் பச்சை நிறமாக வளருது. இது நல்லா ஒரு வளர்ந்த செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே கீழே விட்டுருக்கிறது எல்லாமே வந்து இந்த இது சொடகு தக்காளி மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பூ வரக்கூடிய பட்டு இது, அதாவது மொட்டு விடுற பகுதி இது. இதெல்லாமே வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த பேஷன் ஃப்ரூட்டு. இது வந்து கொடைக்கானலில் ஒரு பேர் போன ஒரு ஃப்ரூட்னால் இந்த பேஷன் ஃப்ரூட்டை சொல்லலாம். அந்த அளவுக்கு எண்ணற்ற ஹெல்த் பெனிஃபிட்ஸும் தன்னுக்குள்ளே கொண்டு இருக்குது. அண்டு நிறைய ஒரு லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியஸ்ட் ஃப்ரூட்டாகவும் இருக்குது. ஸோ நீங்களுமே கொடைக்கானல் மூணார் போனீங்கன்னா இந்த ஸ்வீட் பேஷன் ஃப்ரூட் ஸ்வீட் கிராண்டில்லாவை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும். அண்டு இந்த ஃப்ரூட்ஸுமே வந்து வாங்கிட்டு வாங்க. முக்கியமாக வியாபாரிக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோமோ இல்லையோ, விவசாயிக்கு கொடுத்தோம்னா நம்ம சேனல்லேருந்து சொல்ல வர்றது என்னடான்னா, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா இதனால் கஷ்டப்படக்கூடிய விவசாயமே முன்னேறுவான். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுமே வந்து ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட்டை வந்து கொஞ்சம் ரேட்டு பெஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நீங்களுமே வந்து இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸை வந்து கொடைக்கானல் வந்தீங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வீட்டில் இருக்கும், கேட்டு பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.